கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன். நான் கற்ற கல்வி அறிவின் வெளிப்பாடு. ஆனால் அந்த அறிவு இறைவனுடைய நல்ல திருவடிகளை தொழாமல் இருப்பவருக்கு என்ன பயன்? கல்வி என்பது வெறும் தகவல்களை சேகரிப்பதல்ல, அது நம் மனதில் உள்ள அறிவை வடிவமைக்கிறது. ஆனால் அந்த அறிவு நம் செயல்களில் வெளிப்படாதால் அது வெறும் காகிதத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் போலவே ஆகும். இறைவனுடைய திருவடிகளை தொழாமல் இருப்பவர்கள், அவர்களின் அறிவு ஒரு கண்ணாடியில அடிக்கடி பார்க்கும் போல வெளியில வெளிப்படாது. உண்மையான பயன் அந்த அறிவை நம் வாழ்க்கையில செயல்படுத்துவதில்தான். அதனால கற்ற கல்வி நம்மை உயர்த்தும் ஒரு கருவியாக இருக்க வேண்டும். அறிவு செயலின் மூலம் உயிர் பெறும். அதுலதான் நம் வாழ்வின் உண்மையான பயன்.